Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வாங்க பார்க்கலாம் எப்படி சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லி. இந்த மாதிரி பருப்பு, இந்த ரெண்டு ஜாதி பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வாஷ் பண்ணியிருக்கேன், சரியா? அதுக்கு வந்து தக்காளி பழம் ஒரு பாதி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க சா பருப்பு வேகிறதுக்கு, சரியா? சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் முருங்கைக்காய், வட்டக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெண்டைக்காய், கத்தரிக்காய் தான் வேணும். வேண்டிய காய்கறி பீன்ஸு, முள்ளங்கி இருந்தால் முள்ளங்கி போட்டுக்கலாம். மற்றும் முள்ளங்கி இல்லை, பீன்ஸ் இல்லை, இவ்வளோ தான் இருக்குது, சரியா? அப்போ தேவை பொருட்கள் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை, பூண்டு, இந்த கத்தரிக்காய் பாருங்கள், சரியா? இதில் வந்து தாளிப்பு கடுகு, சீரகம், வெல்லம், சோல்ட்டு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன், மசாலா தூள் கொஞ்சம், வெந்தயம், இவ்வளோ தான். மற்றது வந்து பெருங்காயம், சரியா? ஒரு கடாய் அடுப்பு வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெந்தயம், சீரகம், கடுகு போட்டு நல்லா பொன்னிறம் மட்டும் வறுத்துக்கோங்க. பாருங்கள். அதுக்கு பிறகு இந்த பூண்டு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு பத்து மட்டும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தையும் சாம்பார் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் மக்கள், சரியா? இந்த மெத்தடில் சாம்பார் செஞ்சு பாருங்க. சாம்பார் கல்யாண வீட்டு சாம்பார் வேறு லெவல். சமைச்சு பாருங்கள், இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சரியா? அதுக்கு பிறகு தக்காளி பழத்தை போடுங்க. இப்படி தக்காளி பழம் வேகிறதுக்கு, வதங்கி வாரத்துக்கு கொஞ்சம் சோல் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் சோல் ஆட் பண்ணிட்டாங்க, சரியா? பாருங்க, இது நல்லா வதங்கி வதங்கி இருக்குது மாதிரி. அதுக்கு பிறகு வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் பொடி போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு கட் பண்ணி வச்ச இந்த காய்கறி எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து பரங்கிக்காய் மக்கள், பரங்கிக்காய்னா பரங்கிக்காய். அப்போ இது வந்து நல்லா வந்து வதங்கி வெந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி இந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க, சரியா? ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. ரெண்டு பக்கம் நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கு பிறகு நாங்கள் பருப்பு அடுப்ப பருப்பு வந்து நாங்கள் பருப்பு தண்ணி தான் இதில் ஊற்றணும், சரியா? இந்த பருப்போட தண்ணி தான் இப்படி ஊற்றணும்.
பார்த்தீங்களா மக்களே, இப்படி தான் சாம்பார் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும் கல்யாண வீட்டு சாம்பார். பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த க குழம்பு பார்க்கறதுக்கு சூப்பராக அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா, இந்த மெத்தட்லாம் சாம்பார் வைக்கணும். சரியாக செம்ம டேஸ்ட்டு. நான் ஸ்ரீலங்கா தான், ஆனால் நான் வந்து வைக்கிற சாம்பார் இந்தியன் மெத்தடில் சாம்பார் செம்மையாக அருமையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரியா பாருங்கள், இந்த காய்கறி நல்லா வெந்திருக்கு. முருங்கைக்காய் வெண்டைக்காய் எல்லாம் நல்லா கரையாமல் வெந்திருக்கு. சரியா, அதுக்கு பிறகு புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சரியா, சாம்பார் கண்டிப்பாக மாங்காய் போடணும். மாங்காய் இல்லை, அதனால் வந்து நான் வந்து மாங்காய் போடலை. சரியா, மாங்காய் இருந்தால் மாங்காய் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மாங்காய் இல்லை. அதுக்கு பிறகு இந்த புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சரியா, புளித்தண்ணி அதுக்கும் ஆட் பண்ண வேணாம், காய்கறி வேகாது. கடைசியாக வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சரியா, புளித்தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா கிளறி விடுங்க, காய்கறி பொடியாகாமல். பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீடே மணக்கும் அருமையான ஒரு சாம்பார். முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் போட்ட ஒரு சாம்பார். அதுக்கு பிறகு மல்லியும் கருவேப்பிலையும் நல்லா தூவிக்கோங்க சாம்பாரில் இந்த மாதிரி. அவ்வளோதான் மக்களே, சாம்பார் ரெடி. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சேன். இது வந்து கல்யாண வீட்டு சாம்பார். சரியா, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, டாட்டா, பாய்.